ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நேற்று உனக்கே தெரியாமல் உன்னுடைய துணை இந்த ஒரு தவறை செய்துவிட்டார் தங்கமே. ஆனால் அவரை தயவு செய்து மன்னித்து ஏற்றுக்கொள் தங்கமே. அவர் ஒன்றும் அவ்வளவு பெரிய தவறையெல்லாம் செய்யவில்லை. உன்னிடம் ஒரு உண்மையை மறைத்து விட்டார், அவ்வளவுதான். ஆனால் அதை மனதில் வைத்து அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்காதே. மன்னித்து அவரை ஏற்றுக்கொள் தங்கமே. என் கண்ணீரை துடைக்கவோ தோள் சாய்ந்து அழுகவோ எனக்கென யாருமே இல்லை, ஆறுதல் சொல்லவும் ஆளில்லை என்று நீ புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். நீ என்னை மறந்தாலும் எனது குழந்தைகளை நான் மறப்பேனா என்ன? கனவில் கண்ட ராஜ்ய வைபோகங்கள் விழித்து கொண்ட உடனே மறைந்து விடுவது போலவே இவ்வுலக வாழ்க்கையே ஒரு மாயை தோற்றம்தான். உலக வாழ்வில் சுகமும் துக்கமும் மாயே. உனக்கு விதிக்கப்பட்ட கர்ம பலன்களை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அது இவ்வுலகத்தின் நியதி. அதுதான் உன்னுடைய விதியும் கூட தங்கமே. இன்பம், துன்பம், வியாதிகள், கடன் தொல்லைகள், வேலையின்மை இவை அனைத்தையும் நீ அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. அதனால்தான் நேற்று இரவு உன் துணை உனக்கே தெரியாமல் ஒரு மிக பெரிய தவறை செய்துவிட்டார். உன்னிடம் அவர் சொல்ல முடியாமல் அவருக்குள்ளே இருக்கும் ஒரு உண்மையை மறைத்து விட்டார். ஆனால் அதையெல்லாம் பெரியதாக நினைக்காமல் மன்னித்து ஏற்றுக்கொள் தங்கமே. விட்டு கொடுப்பவன் கெட்டு போவது இல்லை என்ற பழமொழிக்கு உதாரணமாக என் பிள்ளையான நீ இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் அப்பாவிற்கு எனக்கு பெருமை. என் பக்தனோ அல்லது பக்தியோ எந்த இடத்தில் இருந்தாலும் என் நாமத்தை ஒருமுறை உச்சரித்தால் அவர்களுக்காக நான் எந்த தியாகம் வேணாலும் செய்வேன். இப்பொழுது உனக்காக நான் செய்கின்றேன் தங்கமே. உன் துணையை நீ மன்னித்து ஏற்றுக்கொள். உன் அப்பன் நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.